மலைச்சரிவில் இருசக்கர வாகனம் அல்லது நான்கு சக்கர வாகனமோ வழக்கமான பாதையில் இறங்கும் சமயம் வழக்கத்திற்கு மாறாக அதிகமான வேகத்தில் இறங்க ஆரம்பிக்கும். அப்பொழுது சக்கரங்களில் பொருத்தப்பட்டுள்ள பிரேக் இயக்கங்களின் அளவு மற்றும் வாகனத்தின் எடை ஆகியவற்றை தாங்கி மட்டுப்படுத்த இயலாத அளவுக்கு சற்று செயலிழக்கும். அந்த நேரம் மற்றொரு பிரேக் வசதி இருந்தால் நன்றாக இருக்கும். அது இயந்திரத்தின் மூலமே கிடைக்கின்றது. இதுபோல இறக்கங்களில் இறங்கும் சமயத்தில் இயந்திரத்தின் எதிர்ப்பு தன்மையை என்ஜின் பிரேக் என்று அழைப்பார்கள். சாதாரணமாக இருசக்கர வாகனத்தை நாம் காலால் உதைக்கும் போது எந்த அளவுக்கு பிஸ்டன் அழுத்தம் கொடுத்து எதிர்ப்பு கொடுக்கிறதோ, அதே அளவு வாகனம் இறக்கத்தில் இறங்கும்போது இயந்திர பிரேக் மூலமும் ஒரு எதிர்ப்பு விசையை கொடுக்கும். இருசக்கர வாகனம் அல்லது நான்கு சக்கர வாகனத்தில் மின்கலம் செயல் இல்லாத சமயம் சில நபர்கள் தள்ளி ஸ்டார்ட் செய்வதை பார்த்திருக்கலாம். அந்த இயந்திர எதிர்ப்பு சக்தியை மிகச்சரியாக இங்கே பயன்படுத்தலாம். வாகனம் சரிவில் இறங்கும் சமயத்தில் கிளட்சை பிடிக்காமல் இயந்திரத்தையும் அணைக்காமல் இரண்டாம் கியரில் பொருத்தி இறங்கும் சமயம் என்ஜின் பிரேக் ஒரு எதிர்ப்பு விசையை உண்டாக்கி வாகனத்தின் பின் சக்கரத்திற்கு ஒரு பாதுகாப்பு இணைப்பை கொடுக்கும். அது சக்கரமானது மிக அதிக வேகமாக சுழலாமலும் வாகனத்தின் இயற்கையாக இருக்கும் பிரேக்கிற்கு உதவியாகவும் செயல்பட்டு இடமும் வலமும் சாலையை விட்டு வாகனம் விலகாமல் இறங்குவதற்கு பெரிய உதவியாக இருக்கிறது. எனவே எரிபொருள் சிக்கனம் என்ற கருத்தை விலக்கிவிட்டு வாகன என்ஜினை நிறுத்தாமல் இயக்கத்தில் வைத்தவாறே கிளட்ச் அழுத்தாமல் கியர் பாக்ஸ் இணைப்புடன் மலையிலிருந்து கீழிறங்குவது தான் பாதுகாப்பானது.